யா குடமியன் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையின் பரிசு நாள் நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்த நிகழ்வு பாடசாலை பிரதான மண்டபத்தில் இடம்பெற்றது. பாடசாலை முதல்வர் திரு க நிமலநாதன் தலைமையில் நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்த நிகழ்வின் பிரதம விருந்தினராக தென்மராட்சி உதவி கல்வி பணிப்பாளர் உயர் திரு ப சுதர்சன் கலந்து சிறப்பித்தார். இந்த நிகழ்வின் சிறப்பு விருந்தினர்களாக தென்மராட்சி வலய ஆசிரிய ஆலோசகர்களான நானா திருவாசகன் மற்றும் சீனா சிவதாசன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். பரிசு நாள் நிகழ்வுக்கான அனுசரணையை பழைய மாணவரும் கனடாவில் வசித்து வருபவருமான கதிர்காமத்தம்பி முருகதாஸ் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பழைய கலந்து கொண்டிருக்கக்கூடிய திரு சிவலிங்கம் சிவதாசன் அவர்கள் ஆசிரியர் அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து கௌரவ மத்திய கல்லூரி அவர்களையும் அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். அடுத்த சுட திருமதி தேவகுமாரி நவரத்னம் அவர்களை ஆசிரியர் தொடர்ந்து தொடர்ந்து இவ்விழா சிறக்க இறையாசி.
இனிய பாடசாலை அதிபர்களே, எங்கள் பாடசாலை அதிபர் அவர்களே, இனிய கிளிநொச்சி வெளிய உதவி கல்வி பணிப்பாளர் தமிழ் சார் அவர்களே, இனிய பாடசாலை ஆசிரியர்களே, எங்கள் பாடசாலை ஆசிரியர்களே.
தென்மராட்சியின் varany பிரதேசத்தில் குடமியன் பகுதி மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக கிராம அபிவிருத்தி சங்கத்தின் சங்கத்தினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் எடுத்த அயராத முயற்சியின் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டளவில் தற்காலிகமாக ஆரம்பிக்கப்பட்ட இப்பாடசாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பத்து இருபத்தி ஓராம் திகதியில் அரசால் பொறுப்பேற்கப்பட்டது. அன்று குடமியன் அரசினர் ஆரம்ப வித்தியாலயம் எனும் பெயருடன் செயற்பட்ட இப்பாடசாலை படிப்படியாக மாணவர் தொகையும் வகுப்புகளும் அதிகரித்து கனிஷ்ட இடைநிலை வரையான வகுப்புகளை கொண்ட பாடசாலையாக கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆண்டு வரை பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்களின் ஊடாக வளர்ச்சி கண்டு வந்துள்ளது. புதிய கல்வி திட்டங்கள் மற்றும் கல்வி மறுசீரமைப்புகள் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்து தரம் ஐந்து வரையான வகுப்புகளை கொண்ட ஓர் ஆரம்ப பாடசாலையாக எமது பாடசாலை செயற்பட்டு வருகின்றது. எமது நாட்டின் கல்வி கட்டமைப்பினதும் கல்வி அபிவிருத்தியின் ஒவ்வொரு கட்டங்களிலும் தோற்றுவிக்கப்படும் தன் நவீன ஆரம்ப கல்வி சீர்திருத்தங்களை தன்னகத்தே உள்வாங்கி தென்மராட்சி கல்வி வலயத்தில் சிறப்பாக செயற்படும் ஓர் பாடசாலையாக எமது பாடசாலை காணப்படுகின்றது. இப்பாடசாலை பல்வேறு காலப்பகுதிகளில் தொடர் தேர்ச்சியாக செயற்பட்ட ஆளுமை மிக்க அதிபர்களின் நல் முயற்சி, அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்களின் உன்னதமான சேவை, பிள்ளைகளின் மீதும் பாடசாலைகளின் மீதும் அதீத கவனம் கொண்ட பெற்றோர் மற்றும் பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகளது நற்கர்மங்கள், அரசு மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களது பல்வேறுபட்ட உதவி திட்டங்கள் மூலம் இன்று இப்பாடசாலை புதுப்பொலிவுடன் உங்கள் கண்முன்னே எழுச்சியடைந்து நிற்கின்றது.
தேயிலை செழிக்கும் எம்நாடு, எதிரியை அழிக்கும் திருநாடு, சிவனின் காலடி பெற்றது எம்நாடு.
Selvan Susan Vidushan.
Selvi Lavana Thidhiksini, Selvi Suna Sujithi, Selvi Neena Kabiska, Selvi Tana Arusha, Selvi Jena Danushiya, Selvi Suna Disani, Selvi Keena Thiyasvi, Selvi Ana Ajiska, Selvi Kana Ahithiya, Suna Thanusiga, Selvi Poona Dakshaya, Selvi Feena Dhanushka, Selvi Nana Abhinaya, Selvi Deena Ransika, Selvi Moona Madhusha. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தரம் ஒன்று. செல்வன் கானா ஆருஷ், செல்வன் கா ஹெர்ஸ்வின், செல்வி சூனா தனுஷ்கா, செல்வி கோ தனிஷ்கா, செல்வி த வைஷ்ணவி.
அரிசி விளைஞ்ச ஊரு, என் அத்தை பிறந்த ஊரு, என் அத்தை பிறந்த ஊரு இப்போ சுத்த சுடுகாடு.
செல்வி வீணா நர்மிதா, தமிழ், கணிதம், சமயம், சமயம், சுற்றாடல், ஆங்கிலம். தமிழ், கணிதம், சமயம், சுற்றாடல், சுற்றாடல், ஆங்கிலம், சமயம், ஆங்கிலம். தமிழ், சுற்றாடல், ஆங்கிலம், சுற்றாடல், ஆங்கிலம். செல்வி சூரா, சமயம், ஆ- செல்வி ஜேனா ஜெனுசயா.
இடம்பெற இருக்கிறது. இவர்களுக்கான கௌரவிப்பினையும் இன்றைய நிகழ்வின்
Selvan S Kobilan, Selvan J Dilojan, Selvan K Sanusan.
சிறப்பு விருந்தினர்கள் கௌரவ விருந்தினர்களையும் அவர்களுடன் இணைந்து கொள்ளுமாறு அன்பாக வேண்டுகின்றோம்.
ஒரு சிறப்பான நிகழ்ச்சி, மனதார வாழ்த்துகின்றேன். நான் முதலிலே நான் கண்ட காட்சி, அந்த காட்சி சரியோ தெரியாது பிழையோ தெரியாது, அந்த காட்சியை வைத்துக்கொண்டு நான் கூறுகின்றேன். இங்கே இருக்கின்ற மாணவர்களுடைய அனைத்து பெற்றோர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எனக்கு ஒரு அனுபவம் இருக்கின்றது. இந்த நிகழ்வை தனியே அதிபர் நிமலநாதனோ இங்கே இருக்கின்ற ஆசிரியர்களோ அல்லது வேறு சிலரோ நடத்த முடியாது. இது சும்மா தனியாக பரிசில் நாள் அல்ல. நீ ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனால், பெரிய பள்ளிக்கூடத்துக்கு போனால் அங்கே ஒரு பரிசில் நாள் அறிக்கை, மாணவர் வருவார்கள், பரிசா வேண்டுவார்கள், போவார்கள், முடிஞ்சு. இங்கே அப்படி இல்லை. சிறப்பான நிகழ்வுகள். ஒரு அறுபது பிள்ளைகளும் மாறி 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 ஏறின. எங்கே வச்சு வெளி வெளிக்கெடுத்திருக்கிறார்கள்னு தெரியல, எங்கே வச்சு மேக்கப் போடுறாருன்னு தெரியல. நான் பின்னுக்கு திரும்பி பார்த்தேன், யார் போடுறாருன்னு தெரியாது. மாணவர் வருகிறார்கள் சிறப்பாக. இதுதான் தேவை. இந்த பாடசாலை சிறிய பாடசாலையாக இருந்தாலும் நகரத்துக்கு நிகரான பாடசாலையாக வளர்ந்து கொண்டு வருகின்றது. அந்த வளர்ச்சி இன்னும் பெருக வேண்டும். எல்லோரும் ஒன்றிணைந்து ஆண்டு ஒன்றில இருந்து நீங்கள் இங்கே மெருகூட்டி தரம் ஐந்துக்கு மாணவர்கள் மற்ற பாடசாலைகளுக்கு வசதியுள்ள பாடசாலைக்கு நிகராக மாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இந்த நேரத்தில் பிறக்கின்றது. அது கட்டாயம் நடக்கும் என நான் நம்புகின்றேன். இங்கே ஒரு சிறந்த தலைமைத்துவத்தை நாங்கள் பார்க்கின்றோம். இளைஞர் அதிபர் நிமலநாதன். ஆனால் இன்று நான் மனமாற மனமாற உங்களை நான் பாராட்டுகிறேன் என்றால் ஒரு வரலாற்று பதிவு, சரிதானே? இப்படி ஒரு முதலாவது வந்து பரிசில் நாள் அறிக்கைகள் புத்தகம் அடிக்கிறத கன பேர் விரும்புகிறேன் இல்லை. புத்தகம் அடிக்கணுமென்றதுக்காண்டியே பரிசில் நாளே வைக்கிறேன் இல்லை. கடுகு சிறிதென்றாலும் காரம் பெருசு. இந்த பிரதேசங்களிலே நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சு காலப்பகுதியெல்லாம் வந்திருக்கின்றேன். இந்த பிரதேசம் மிகவும் ஒரு விசுவாசமான பிரதேசம். இந்த பிரதேசம் இன்னும் கற்றல் கற்பித்தல் மற்றது செல்வத்திலே மேலோங்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.